அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய வந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது வந்து டைம் கிடைக்கும் போது நம்ம பதில் சொல்ல முடியும். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம பதில் சொல்ல போறோம். அது நான் சொல்றதை விட என் வீட்டுக்காரங்க வாயில சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. நான் சொன்னாலும் நீங்க நம்புவீங்களான்னு தெரியல. அது வந்து எங்க வீட்டுக்காரங்க வந்து அவங்க வரட்டும், வந்த அப்புறமா வாங்கலாம்.
யா, என்ன என்ன விஷயம்?
இந்த வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டிருக்காங்க.
யார் எந்த?
அக்கா, நீங்க மேரேஜ்க்கு முன்னாடியே பாட்டுக்கு போனீங்களா, இல்ல அதுக்கு அப்புறமா தான் போனீங்க? உங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து சரி, பாட்டுக்கு போறது வந்து ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் பாட்டுக்கு தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கு பதில் நானே சொல்றேன். லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு என் வீட்டுக்காரங்களே என்னை எப்படி பார்த்தாங்க அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. சொல்லுங்க. கேள்வி அவங்களுடைய கேள்வி, உண்மையா நான் கேட்கல, அவங்க கேள்வி. நான் எல்லாமே எழுதி தான் வச்சிருக்கேன். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி எல்லாமே நான் எழுதி தான் வச்சிருக்கேன், மறக்க மாட்டேன். சொல்லுங்க. வணக்கம் போட சொல்லல. சரி, நான் வந்து கேட்கேன், லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ், அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
Love with arrange marriage.
எப்படி என்ன பாத்திய?
கண்ணை வச்சு பார்த்தேன்.
கண்ணை வச்சுதான் பாத்தியே, அது எனக்கு தெரியும். எங்க வச்சு என்ன பாத்தியா?
எங்கே வச்சு பார்க்கணுமோ அங்கே வச்சு பார்த்தேன்.
நான் சொன்னோம்ல, நான் வந்து எதுக்கு சரிப்பட்டு வராது, பதில்லாம் ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னோம்ல, இப்படிதான் சொல்லுவாங்க. நானே சொல்றேன். அதான் வந்து என்னை இவங்க பார்த்தது வந்து இவங்க கோவில்ல வச்சுதான் பார்த்தாங்க. கோவில்ல அங்க பாட்டுக்கு வரும்போதுல தான் பார்த்தாங்க. பார்த்த உடனே பிடிச்சி வந்து வீட்டுல கேட்டாங்க. அப்போ நல்லா அவங்க அதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு 4-5 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்து வீட்டுல வந்து கேட்டாங்க. அப்புறமா வீட்டுல பேசி எடுத்து சரி விசாரிச்சு நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து கல்யாணம் முடிஞ்சதோட பாட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வீட்டிலேயே நிப்பாட்டி வச்சிருந்தோம். அப்படிதானே? அதாவது வந்து வில்லுப்பாட்டு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் வில்லுப்பாட்டுக்கு போறேன்னு எப்படி கேட்டீங்க, அவங்கெல்லாம் எப்படி சம்மதிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வந்து நான் யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை, என் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் தான் சொன்னேன். அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி கொஞ்சம் பேசி பேசி அப்படியே அவங்களும் கொஞ்சம் விருப்பப்பட்டாங்க. பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்து அவங்கெல்லாம் சரி அப்போ பார்ப்போம்னு சொல்லி நீ நம்ம சொந்தமாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாகவே வில்லுப்பாட்டு செட்டு வைக்கலாம். சரி சரி அவங்களும் இப்போ சப்போர்ட் இருக்காங்கல்ல, அப்போ வைக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே நாங்கள் முடிவு பண்ணி அப்போலாம் வந்து நிறைய பேர் ஒரு மாதிரி தான் பேசினாங்க. காது கேட்க யாருமே பேசலை, கொஞ்சம் அப்படியே பேசுவாங்கல்ல அந்த மாதிரி பேசினாங்க. ஆனால் அது எதுவுமே கண்டுக்கல. ஆனால் அப்படி பேசினவங்க எல்லாம் இப்போ வந்து இல்லை நீ வந்து உனக்கு இதான் சரியானது, இப்போ நீ இப்படி போன பிறகு தான் நீங்கள் நல்லா இருக்கீங்க, அதனால இதுவே கண்டினியூ பண்ணுங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாயாலேயே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ எங்கள் அப்பா அம்மா எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. பிள்ளைங்களை நாங்கள் பார்த்துக்குறோம், இவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லி ஏன் கஷ்டப்படுறீங்க, எல்லாரும் கட்டுற மாதிரி ஒரு வீடு நம்மளும் வச்சோம், அதில் கொஞ்சம் கடன் வந்துருச்சு அவ்வளோதான். இந்த கொரோனான்னு ஒன்று வந்துச்சுல, அதில் வந்து நிறைய பேருக்கு தொழிலெலாம் போயிருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கும் அந்த டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த லோன்லாம் கட்டுறதுக்கு வாங்காமல் அப்படி அதை பொதுவாக வீட்டு கஷ்டத்தை வெளியே சொல்லக்கூடாது. நான் வந்து அதனால் வீட்டு கஷ்டத்தை பற்றி நான் இப்போ பேசலை, அது எங்களோட இருந்துட்டு போகட்டும். அதுக்கப்புறமா வில்லுப்பாட்டுக்கு அந்த கஷ்டத்தோடி தான் நான் வில்லுப்பாட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபரும் அதுக்கு காரணம்.
உங்க சிஸ்டர் ஃபர்ஸ்ட் போனாங்களா இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
பாட்டுக்கு வந்து நானும் எங்கள் அக்காலும் தான் சேர்ந்து ஃபஸ்ட்டு படித்தோம். நானும் அக்காலும் தான் சேர்ந்து படித்தோம். அக்கா தான் ஃபஸ்ட்டு மெயினாக பாட படித்தாங்க, நான் பக்க பாட்டு தான். அதுக்கப்புறமா எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் நான் மெயினாக பாட ஆரம்பித்தேன். அப்போவே எனக்கு மெயினாக பாட தெரியும். இதெல்லாம் அக்கா இருக்கும்போது நம்ம பாட வேண்டாம், நம்ம அப்படி இருக்கும்போது சும்மா சிம்பிளாக ஏதாவது கைமாத்து மாதிரி பாடிக்குவேன். அதுக்கப்புறமா அவளுக்கு கல்யாணம் ஆன அப்புறமா நான் மெயினாக பாட ஆரம்பித்தேன்.
நாங்களா விருப்பப்பட்டு முடிவு பண்ணது கிடையாது. எங்க வீட்டு கஷ்டத்தினால தான் எங்களை படிக்க வச்சாங்க. சின்ன வயசுல இருந்தே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி தான். வீட்டு கஷ்டத்தினால எங்க ரெண்டு பேர்த்தையும் படிக்க வச்சாங்க.
இந்த சேனல் வந்து நான் எங்களை பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள், எல்லாரும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் ரெண்டு சேனலுக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து எங்கள் சரண்யா வில்லிசை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி சொல்ல, ரொம்ப நன்றி.